வணக்கம் நண்பர்களே. மாறன் வீரா சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. விஜய் வந்து பரபரப்பான கட்டத்தில் நம்ம கண்மணியை தனியாக வர வச்சு அவள் வயிற்றுல இருக்க குழந்தைக்கு ஆபத்தை உருவாக்க திட்டம் போட்டு நம்ம கண்மணி கிட்ட, அக்கா நான் என்ன உங்களை சொந்த அக்காவாட்டு தான் நினைக்கிறேன் அப்படின்னு வந்து பேச்சு கொடுத்து தனியாக வர வச்சு கண்மணிக்கே வயிற்றுல இருக்க குழந்தைக்கு ஆபத்து உண்டு பண்ணுறாங்கங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தானே போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தா நம்ம விஜி வந்து கண்மணி கிட்ட அப்படியே வந்து ரூட்டை மாற்றுறாங்க. அக்கா நான் உங்களை என் சொந்த அக்காவாக தான் நினைக்கிறேன், ஆனால் நீங்கள் தான் எனக்கு வந்து நம்பிக்கை துரோகம் செய்துட்டீங்க, நான் அப்படி கிடையாது. ஆனால் நம்ம இங்கே இருந்து பேசிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது அக்கா, கொஞ்சம் தனியாக தள்ளி போயிருந்து பேசுகிறேன். வாங்கக்கா தள்ளி போய் நின்று பேசலாம், இங்கே யாருக்கு கண்ணிலையாவது பற்ற கூட போது. நான் வந்து நீங்கள் வந்து என்ன தங்கச்சியாக நினைக்காட்டாலும் நான் வந்து உங்களை சொந்த அக்காவாட்டு தான் நினைக்கிறேன் அப்படின்னு வந்து நம்ம கண்மணி கிட்ட பேசுகிறா விஜி. அப்படியே நம்ம கண்மணியும் நம்பி போகிறாங்க. அப்படியே வள்ளியை பற்றி என்னக்கா உங்களுக்கு பெருசாக தெரிஞ்சிட போகிறது, எனக்கு தெரியாததா உங்களுக்கு தெரியும். வள்ளி வந்து பார்க்கதாங்க்கா இப்படி இருக்கா, ஆனால் வள்ளி ஒரு பெரிய விஸ் விஷச்செடி. அவள் வந்து அவள் குடும்பத்தில் அவளுக்கு அவ அண்ணன் அண்ணன் பிள்ளைகளுக்கு வந்து அவள் வேணா நல்லவளாக தெரியலாம், ஆனால் அடுத்தவங்க பார்வையில் வள்ளி ஒரு விஷச்செடி, அதுவும் என் குடும்பத்துக்கு அவள் செய்த துரோகம் அப்படி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்கங்க நம்ம விஜி. நம்ம கண்மணிக்கு வள்ளியம்மாவை பற்றி நல்லாவே தெரியும், அதனால இவ திருந்தவே மாட்டா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா அந்த விஜி வந்து சொல்கிறாங்க, அக்கா என் இடத்துல ஒரு நிமிஷம் நீங்கள் வாழ்ந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும் என்னோட நிலைமை எப்படி. நீ நம்ம கண்மணி வந்து விஜி சொல்லதெல்லாம் கேட்டுக்கிட்டு என்ன நினச்சிட்டு இருக்க, நீ ஓவராக தான் வள்ளியம்மாவை என் முன்னாடியே இப்படியே வந்து சொல்லிட்டு இருக்க, அவங்க யாருக்கும் நம்பிக்கை துரோகம் ஒன்றும் செய்ய மாட்டாங்க, அவங்க ரொம்ப நல்லவங்க. என்ன பாரு, அம்மா இல்லாத பிள்ளைங்களை எவ்வளவு அம்மாவுக்கு அம்மா கணங்கா வந்து ஒரு அத்தையாக இருந்துக்கிட்டு பாசத்தை கொட்டி வளர்த்துருக்காங்கன்னா அதுலேருந்தே தெரியலை வள்ளியம்மாவோட பாசத்தை போடி உளராதடி அப்படின்னு வந்து நம்ம விஜயை வந்து சத்தம் போடுறாங்க நம்ம கண்மணி. விஜி, இதுக்கு மேலே நீ வந்து வள்ளியை பற்றி ஏதாவது குறை சொன்னால் அவ்வளோதான், நீ யாருன்னு தெரியும், உன் அப்பா செந்தில் என்னென்ன துரோகம் செய்தாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ புதுசாக ரீலை விட்டு என் மனசை மாத்தண்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கண்மணி வந்து சொல்கிறாங்கங்க. அவர் மாமா கடையில் உங்கள் அப்பா வேலை பார்த்து எப்படியெல்லாம் களமாண்டு அவர் வந்து முன்னேற பார்த்தாரு, எப்படியெல்லாம் இந்த பிஸ்னஸை சீர்கெடுக்க பார்த்தாருன்னு எனக்கு நல்லா தெரியும். அக்கா என் என்னை பற்றி பேசுங்க, என் அப்பாவை பற்றி பேசுனீங்கன்னா என்ன ஆகும் தெரியலை, ஓவராக தான் போயிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து நம்ம விஜி வந்து கண்மணியை பற்றி பார்த்து சொல்கிறாங்க. அதோட வந்து விஜி ஆட்களை செட் பண்ணி தயாராக தான் வச்சுருக்காங்க. கரெக்டாக கண்மணி வரதும் நம்ம வந்து இந்த ஆட்களை கை தட்டி வர வைக்கணும்னு பக்கா ஸ்கெட்சி போட்டு நம்ம வச்சு நம்ம கண்மணியை இழுத்துட்டு வந்திருக்காங்கன்னே சொல்லலாங்க. கை தட்டுறாங்க. இவங்க சொன்னது மாதிரி ஆட்களை தயாராக வச்சுருக்காங்க விஜி.
ஏ விஜி, நீ என்ன நினச்சிக்கிட்ட, என்ன பற்றி என்ன நினச்சிக்கிட்ட? ஆனால் எனக்கு ஏதாவது ஒன்றுனா என் தங்கச்சி வீரா விட மாட்டா, மாறன் விட மாட்டான், இவ்வளோ பேரை வந்து உடனே வந்து சாடுவாங்க தெரியும்ல, அதுக்கு பிறகு எதுக்குடி உனக்கு இந்த வேண்டாத்த வேலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்கங்க. என்ன கண்மணி அக்கா, நான் வந்து என்னை பற்றி பேச சொன்னால் நீங்கள் எங்கள் அப்பாவை பற்றி பேசி இப்போ வந்து நீங்கள் வசமாக சிக்கிக்கிட்டீங்க. இப்போது நீங்களும் உங்கள் வயிற்றுல வர இந்த ராமச்சந்திரன் குடும்ப வாரிசும் இப்போ நிலச்சி இருக்க முடியாது. அதை நான் பண்ணுறேன். இப்போ இல்லாமல் அந்த ராமச்சந்திரன் குடும்பத்தோட வாரிசை அழிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல விஜி வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கங்க. நம்ம வீராவும் மாறனும் யோசிக்கிறாங்க, என்ன கண்மணி அக்கா எங்கே எவ்வளோ நேரம் காணலை, இங்கே தான் அதில் போனா வருவான்னு பார்த்தா வர மாட்டேங்க, நம்ம போய் எட்டுக்கும் பார்த்துட்டு வரலாம். இந்த விஜி வேற இங்கோடி சுத்திட்டு திரியா, அவளையும் நம்ப முடியாது, அவ கண்மணி அக்கால எதையும் செய்திடலாம், நம்ம குடும்பத்தை பழிவாங்க அப்படின்னு வந்து நம்ம வீரா மாறனை வந்து கிளம்பி போறாங்க. அப்போ பார்த்து சரியான நேரத்தில் நம்ம விஜி வந்து கண்மணியை அப்படியே பிடிச்சி தள்ளுறாங்க. அதை தாங்கி பிடிக்கிறாங்க நம்ம வீரா. என்னடி என் அக்காவை நீ தள்ளி விட்டு அவ வயிற்றுல இருக்க வாரிசை அழிச்சிடலாம் நீ பாக்குற? நம்ம வீரா வந்து கண்மணி கண்மணியை வந்து அப்படியே தாங்கி பிடிச்சி காப்பாற்றிக்கிட்டு விஜிட்ட சொல்கிறாங்க, என்ன என் கணவர் அன்னைக்கு உன்னை உயிரை எடுக்கிறதுக்காக வெட்டு வெட்டுவாளை வச்சு வெட்ட வந்தார்ல, அப்போ நான் தானே உன்னை மாறன்ட்ட இருந்து காப்பாற்றினேன், என்ன நீ திருந்தலியாடி? உன்னை பாவம் பார்த்து மாறனுக்கிட்ட இருந்து உன்னை காப்பாற்றி விட்டா நீ என்னமோ எங்கள் குடும்பத்தை சுற்றி சுற்றி பாம்பாட்டம் வந்துட்டு இருக்கிய, உன்னை விடக்கூடாது அப்படின்னு வந்து நம்ம வீரா சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நம்ம விஜய் சொல்கிறாங்க, ஓ அக்காளை மட்டும் போட்டு தள்ளலான்னு பார்த்தேன், கூடவே இலவச இணைப்பா வந்து இப்போ தங்கச்சியை மாட்டிக்கிட்ட நீனா வலிய வந்திருக்க வீரா, இப்போ சரி உங்கள் மூ ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து நான் அள்ளி உங்களை கொல்லதுக்கு தயாராக தான் இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க விஜி. நம்ம மாறன் வந்து நம்ம க விஜய்க்கு தெரியாமல் அப்படியே மறைஞ்சு தான் நிற்கிறாங்க. அப்போ நம்ம வீராவும் கண்மணியும் தான் இருக்காங்க அப்படின்னு வந்து நினச்சி ஆட்களை செலக்ட் பண்ணி வச்சிருக்காரு நம்ம விஜய் வந்து எப்படியாவது இவங்கள ஓரங்கட்டி தள்ளி இவங்க உயிரையே எடுத்துடலாம் அப்படின்னு வந்து காவல் இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம வீரா வந்து சொல்கிறாங்க, ஏடி உனக்கு என்ன வந்து எங்கள் மேலே எங்களை எங்களை பார்த்தா உனக்கு என்னன்னு தெரியுது, நீ இவ்வளோ தூரம் யோசிப்பானா, நாங்கள் இவ்வளோ தூரம் யோசிப்போம், இப்போது நாங்கள் மட்டும் தனியாக வந்து நிற்கிறோன்னு நினச்சிக்கிட்டியா, எங்களுக்கு பின்னாடி மாறன் இருக்கான், மாறனா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொஞ்சம் அதிர்ந்து போகிறாங்க. என்ன மாறன் இல்லையே அப்படின்னு வந்து திரும்ப திரும்ப எட்டி பார்க்குறாங்க நம்ம விஜி. என்ன இந்த வீரா இவ்வளோ தூரம் பேசாப்புல ஒரு அப்போ உண்மையாட்டே மாறன் வந்து இங்கே இருக்கானா, அவன் இருந்தால் அவ்வளவுதானே, நம்ம கணக்கெல்லாம் முறியடிச்சு நம்மள அவன் வந்து அடித்து நம்ம உயிரை எடுத்துட போகிறோம் அப்படின்னு வந்து அப்படியே மாறன் எங்கிட்ட இருக்கான்னு பார்த்து திரும்ப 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 வாராங்க. வர வழியில் அப்படியே நம்ம மாறன் மேலேயே வந்து இடித்து திரும்பி பார்க்குறாங்க நம்ம விஜி. என்ன விஜி, நாங்கள் எல்லாம் யாரும் இல்லாதவ கண்மணி அப்படின்னு நினச்சிக்கிட்டியா? என்ன நினச்சிட்டு இருக்க எங்கள் அண்ணிய அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு நீ என்னென்னமோ வசனம் எல்லாம் பேசினால இது அதெல்லாம் கே காக்கு கேட்க எனக்கு காதுக்கு எதமாக தான் இருந்துச்சு. உன்னை விட போகிறதில்ல. அன்னைக்கு என்னமோ வீரா வந்து காப்பாத்திட்டா. விஜிக்கு மனசுல அப்படி ஒரு எண்ணம் வருது. கண்டிப்பா ஏற்கனவே மாறன் நம்மளை கொல்ல வந்தப்ப வீரா வந்து எந்த தப்பும் செய்யாதன்னு தடுத்து நிப்பாட்டினா, இப்ப வீரா இருக்கிறதுனால மாறன் என்னமோ நம்மளை ஒன்றும் செய்ய மாட்டான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல விஜி வந்து தப்பு கணக்கு போட்டுட்டு நிற்கிறாங்கங்க. இந்த பாரு விஜி, இப்போ நான் உன்னை வந்து மாறன்ட்ட இருந்து காப்பாற்ற மாட்டேன், மாறன் தரதை நீ வாங்கிக்கோ அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம மாறனும் விஜியை டிஷும் டிஷும் பண்ண தயாராக இருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தோம்னா விஜி கொஞ்சம் நபர்களை செட் பண்ணி வச்சுருந்தாங்களா, அவங்கள எல்லாம் வந்து நம்ம மாறன்கிட்ட சண்டை போட்டு தர்ம அடி வாங்கிட்டு இருக்காங்க. விஜி அதில் எஸ்கேப்பாவை பார்க்குறாங்க. நம்ம கண்மணியும் வீராவும் வந்து பிடிச்சி நிப்பாட்டிறாங்க விஜியை. நம்ம விஜி வந்து வீரா கிட்ட சொல்கிறாங்க, அக்கா என்ன கொன்னுட்டா உங்கள் வாழ்க்கை என்ன ஆகுது, நீங்கள் சும்மா இருக்க சொல்லுங்க மாறனை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னடி இப்போ காமெடி பண்ணிட்டு இருக்கிறியா? நம்ம கண்மணி சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்னடி எங்கள் வீராவுக்கு வாழ்க்கையே பாவனி சொல்கிறா, இப்போ நீ சாக போறடி, அதை நினைக்கல எங்களை பாவனி சொல்ல அளவு ஆயிட்டியா? நம்ம மாறன் வந்து அண்ணி நீங்கள் தான் அந்த விஜயை அடிக்கணும் அப்படின்னு வந்து சொன்ன உடனே நம்ம கண்மணி வந்து நம்ம விஜயை வந்து மாற மாற வந்து கன்னத்தில் பலார் பலார் பலார்னு கொடுத்து அடித்து விளாசுறாங்க. நம்ம கண்மணி வந்து மாறன்ட்டு சொல்கிறாங்க, தம்பி நீ நீங்களும் வீராவும் நல்லா வாழணும், ஆனால் இவளுக்காக நீங்கள் வந்து பழியை ஏற்க முடியாதுல்ல, சரி இதுக்கு மேலே இவளை அசிங்கப்படுத்துறது அடிக்கிறதுக்கு வந்து முடியாது, அந்த அளவு கொடுத்துட்டோம் போதும் அப்படின்னு வந்து அந்த.